ஹாய், இன்னைக்கு ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல தான் WH question make பண்ண போகிறோம். போன வீடியோவில் நம்ம ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சரில் WH question make பண்ணோம். இன்னைக்கு ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் மேக் பண்ண போகிறோம். அதோட ஃபார்மேட் என்னன்னா, ஃபஸ்ட்டு வழக்கம் போல் கொஸ்டின் வேர்ட் தான், நெக்ஸ்ட் ஆக்சிலரி வெர்ப் தான், தேர்டு சப்ஜெக்ட் தான், ஃபோர்த்து வெர்பு தான் வரும். அந்த வெர்புக்கு பக்கத்தில் இன்னைக்கு ஐஎன்ஜி வந்திருக்கு, ஏன்னா இது கண்டினியூஸ்னால. ஃபோர்த் லாஸ்ட் ஒன் வந்து காம்ப்ளிமெண்ட், அதாவது மீதம் இருக்கிற அந்த சென்டென்ஸை நிரப்பக்கூடிய வேர்டு என்னவோ அதை லாஸ்ட்ல தூக்கி போட்டுடலாம். I, we, they, you, அதாவது ஐ வந்தா ஆம் தான் வரும், we, they, you வந்தா ஆர் யூஸ் பண்ணணும் கொஸ்டின்ல, he, she, it வந்தா is use பண்ணணும். அவ்வளோதான் மேட்டர். இது வந்து ப்ரெசன்ட்னால am, is, are. Okay, examples பார்த்தா புரிஞ்சிரும். யார் அவரது காரை ஓட்டி கொண்டிருப்பது? ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல கேட்குறாங்க. இந்த இடத்துல கொஸ்டின் வேர்ட் நமக்கு தெரியும், யார் அப்படின்னா கொஸ்டின் வேர்ட். அப்போ who. Auxiliary verb இந்த இடத்துல டைரக்டா சப்ஜெக்ட் சொல்லல, அவரது அப்படின்னாலே he, his, ஹீயை தான் ஹிஸ், அவரது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இங்க இஸ் தான் வரும். நெக்ஸ்ட் சப்ஜெக்ட் இங்க என்ன இருக்கு? கார் இருக்கு சப்ஜெக்ட். ஆனா இந்த இடத்துல நீங்க கார் யூஸ் பண்ணக்கூடாது. Who is car driving அப்படின்னு வந்தா ஒரு சென்டென்ஸ் வந்து கொஸ்டினா மேக் பண்ண வேர்டு தப்பா வரும். ஓகேவா? அதாவது அந்த கொஸ்டினே தப்பா போயிடும். Who is car driving அப்படின்னு போட்டா அந்த கொஸ்டினே தப்பு. இந்த இடத்துல ஏன் நான் காரை சப்ஜெக்டா போட வேணாம்னு சொல்றேன்னா, அப்படி போட்டீங்கன்னா அந்த கொஸ்டின் தப்பாயிரும். அதனால இதை அவாய்ட் பண்ணிக்கிறங்க, காரை விட்டுருங்க, சப்ஜெக்டை விட்டுருங்க. அடுத்து வெர்போட ஐஎன்ஜியா டிரைவிங், டிரைவ் தான் அந்த இடத்துல ஓட்டி கொண்டிருப்பதுன்னு இருக்கு. அப்ப டிரைவ் தான் வரும். டிரைவிங் அப்படின்னா வெர்போட ஐஎன்ஜி சேர்க்கிறோம். நெக்ஸ்ட் மீதம் இருக்கிற சென்டென்ஸ் அவரது காரை, அது மட்டும்தான். அப்போ his car. நம்மளோட கொஸ்டின் ரைட்டா வர்ற வரைக்கும் நீங்க அந்த வேர்டை மாத்திரலாம். சப்ஜெக்ட் வந்து கார் இருக்கு, இந்த இடத்துல அவரது காரைன்னு வர்றப்போ நீங்க his car அப்படின்னு லாஸ்ட்ல தான் வரணும். அவர்கள் இப்போது எப்படி உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்? பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல கொஸ்டின் கேட்க போறோம். எப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கொஸ்டின் வேர்ட். அப்போ how auxiliary verb வந்து இங்க எழுத போறோம். அப்போ என்ன வரும்? இங்க அவர்கள் இருக்கு, அவர்களை பத்தி நீங்க கொஸ்டின் கேட்க போறீங்க. அப்போ என்ன யூஸ் பண்ணணும்? We, they, you வந்தா ஆர் தான் யூஸ் பண்ணணும். How are, next subject. அப்போ தே, அவர்கள் தான் சப்ஜெக்ட் இந்த இடத்துல. அப்போ they use பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வெர்போட ஐஎன்ஜி சேர்க்கணும். வெர்பு வந்து உணர்றது, உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஃபீல், ஃபீலோட ஐஎன்ஜி சேர்க்க போறோம், ஃபீலிங்.
மீதம் இருக்கிறது காம்ப்ளிமெண்ட் மட்டும்தான். காம்ப்ளிமெண்ட் வந்து இது எல்லாமே எழுதியாச்சு, இப்போது மட்டும்தான் இருக்கு. அப்போ இப்போதை தூக்கி லாஸ்ட்ல போட்டுருங்க. Now. How are they feeling now? ஒருத்தவங்களை பார்த்து நீங்க கொஸ்டின் கேட்க போறீங்க. அவர்களை பார்த்து நீங்க கேட்டீங்கன்னா உங்க மைண்ட்ல தே இருக்கணும். They use பண்ணா ஆர் தான் வரணும். அப்போ how are they feeling now அப்படின்னு கொஸ்டின் கேட்கணும். நீங்க அவனை பார்த்து கேட்க போறீங்க அப்படின்னா இஸ் வரும் ஆக்சிலரி வெர்பு. நல்லா யோசிச்சுக்கோங்க. நான் எப்போது கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறேன்? நான் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா அது ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த இடத்துல கொஸ்டினாவே தனக்குத்தானே கேட்டுக்கிறாங்க, நான் எப்போது கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு. இந்த இடத்துல கொஸ்டின் வேர்டு வந்து எப்போது, அப்போ when. Next auxiliary verb use பண்ணணும். ஐ வந்தா நான் இருக்கு, நான் இருக்கு. ஐ வந்தா நம்ம ஆக்சிலரி வெர்பு ஆம் தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ ஆம் போட்டாச்சு. இந்த இடத்துல நெக்ஸ்ட் சப்ஜெக்ட் யூஸ் பண்ணணும். அப்போ நான், உங்களை நீங்களே கேட்டுக்கிறீங்க, அப்போ ஐ. நெக்ஸ்ட் வெர்போட ஐஎன்ஜி, விளையாடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா பிளேயிங். நெக்ஸ்ட் மீதம் இருக்கிறது கால்பந்து மட்டும்தான், அப்போ football. When am I playing football? Question make பண்ணியாச்சு. ஈஸியானது தான். நீங்க இந்த ஃபார்மட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். Question word, auxiliary verb, subject, வெர்போட ING, complement word. அந்த காம்ப்ளிமெண்ட் வேர்டு இல்லைன்னா question word, auxiliary verb, subject, வெர்போட ING மட்டும் இருந்தா கொஸ்டின் மேக் பண்ணிடலாம். இந்த வெர்போட ஐஎன்ஜி வச்சு கொஸ்டின் மேக் பண்றதா இப்போ ஒரு 3 எக்ஸாம்பிள் வச்சு பார்க்கலாம். அதாவது காம்ப்ளிமெண்ட் வேர்டு இல்லாம. இதுல நம்ம காம்ப்ளிமெண்ட் வேர்டு எதுவுமே இல்லாம பார்க்க போறோம். அதாவது வெர்போட ஒரு கொஸ்டினை கேட்க போறோம். வெர்போட ஸ்டாப் பண்ணிக்கிறோம். ஓகேவா? காம்ப்ளிமெண்ட் வேர்ப் எதுவுமே இல்லை. நீ என்ன படித்து கொண்டிருக்கிறாய்? வெர்பை வச்சு கொஸ்டின் கேட்குறோம். வெர்புனா என்ன? படிக்கிறது. இப்போ படிக்கிறத வச்சு கொஸ்டின் கேட்க போறோம். நீ என்ன படித்து கொண்டிருக்கிறாய்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வேர்டு தான் வரணும். இங்க என்னங்கிறது தான் கொஸ்டின் வேர்டு. அப்போ வாட். நீ அப்படின்னு வந்திருக்கு. நீனா யூ அப்படின்னு அர்த்தம். ஐ, we, they, you அப்படின்னு வந்தா என்ன வரும்? ஆர். அப்போ ஆர் போட்டாச்சு, ஆக்சிலரி வெர்பு. நெக்ஸ்ட் சப்ஜெக்ட். இந்த இடத்துல சப்ஜெக்ட் என்ன? நீ. அப்போ you. Next வெர்போட ஐஎன்ஜி, படித்து கொண்டிருக்கிறாய். அப்போ what are you studying. அவ்வளோதான். ஈஸியா இருக்கா? எப்படி மழை பெய்து கொண்டிருக்கிறது? இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, நீங்க ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல சொல்றீங்க எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு பாரு அப்படின்னு. அப்போ எப்படி மழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கொஸ்டினா கேட்குறப்போ கொஸ்டின் வேர்டு எப்படி, அப்போ ஹவு. மழை அப்படின்றது தான் இந்த இடத்துல சப்ஜெக்ட். ஓகேவா? மழைங்கிறது ஒரு பீப்புள் இல்ல, அது இட்டு. ஓகே, இட்டுன்னு வச்சுக்கலாம்ல. How auxiliary verb இட்டு, இட்டு வந்தா he she it வந்தா இஸ் தானே போடுவோம். அப்போ இஸ். அப்போ சப்ஜெக்ட் இந்த இடத்துல மழை தான். அப்போ how is it, how is it raining? பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னா ரெய்னிங். சப்ஜெக்ட் வெர்போட ஐஎன்ஜி சேர்த்தாச்சு, ரெய்னிங். மழைக்கே ரெயின் தானே, அப்போ எதுக்கு நம்ம சப்ஜெக்ட்டுக்கு இங்க ரெயின் அப்படின்னு போடலை அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா இந்த இடத்துல how is rain raining அப்படின்னு கொஸ்டின் கேட்க முடியாது நம்மளால. How is rain, ரெய்னிங்னாலே பெய்து கொண்டிருக்கிறது தான் அர்த்தம். ரெண்டு தடவை ஒரே மீனிங்கை நம்ம எழுதக்கூடாது. ஸோ how is ஒரு இதுக்கு மழைக்கு பதிலாக இட்டுன்னு போட்டாச்சு, ரெய்னிங் அப்படின்னு போட்டாச்சு. ஓகேவா? ஜான் என்ன எழுதி கொண்டிருக்கிறான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்னங்கிறது தான் சப்ஜெக்ட். அப்போ what. Subject வந்து he, John வந்திருக்கா, அப்போ இஸ் தான் வரும். What is, next subject தான் போடணும். அப்போ ஜான் தான் வந்திருக்கு. அப்போ he, what is he எழுதி கொண்டிருக்கிறான் அப்படின்னா writing. What is he writing இல்லைன்னா what is John writing. இந்த இடத்துல ஜான் தான் இருக்கு, அதனால நம்ம ஜான்னே போட்டுடலாம், அவன் இல்லைல்ல. அப்போ what is John writing, John என்ன எழுதி கொண்டிருக்கிறான். ஈஸியா ஓகேவா? இப்போ உங்களுக்கான சில ஹோம்ஒர்க்ஸ் பார்க்கலாமா? கண்டிப்பா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, ஒன்று லைக் போடுறத வச்சு தான், இல்லைன்னா கமெண்ட் பண்றதை வச்சு தான். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஹோம்ஒர்க், பறவைகள் ஏன் வானத்தில் பறந்து கொண்டிருக்கின்றன? அவள் ஏன் தேநீர் தயாரித்து கொண்டிருக்கிறாள்? அவன் ஏன் ஓடிக்கொண்டிருக்கிறான்? இந்த மூணுக்கான ஆன்சரை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க. Thank you.